வணக்கம். குருவே சரணம். ஏழாம் பாவத்தில் ராகு கேதுக்கள் இருந்தால் தோஷம் மட்டும்தான் செய்யுமா? ராகுவோ அல்லது கேதுவோ ஏழாம் பாவத்தில் இருந்தாலும் சரி, அல்லது அசுப கிரகங்கள் சனி பகவான் இருந்தாலும் சரி, செவ்வாய் இருந்தாலும் சரி, கெடுதல் மட்டும்தான் செய்ய முடியுமா? நிறைய பேர் அவங்கள அப்படியே முடிவு பண்ணிக்கிறாங்க. அப்படிலாம் இல்லை. நிறைய விதிவிலக்குகள், விதிகள் இருக்கும் அளவிற்கு விதிவிலக்குகளும் ஜோதிடத்தில் உண்டு. இப்போ ரிஷப லக்னம் ஒருத்தர், அவருக்கு லக்னத்தில் கேது, ஏழுல ராகு விருச்சிகத்தில். அப்போ ஏழாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகுவை மீனராசியில் குரு பகவான் லக்னத்துக்கு 11ஆம் பாவத்தில் இருந்து விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய ராகுவை பார்த்தாலும் சரி, அல்லது விருச்சிகத்தில் கேது இருந்து பார்த்தாலும் சரி, அல்லது விருச்சிகத்தில் சனி பகவான் இருந்து பார்த்தாலும் சரி, அல்லது விருச்சிகத்தில் செவ்வாய் இருந்து இந்த குரு பார்வையிட்டாலும் சரி, அது தோஷம் செய்யாது. குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தி. இவ்வாறு நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய விதி விலக்குகள் இருக்கு. அதனால பெற்றோர்களே நீங்களே ராகு கேது ஏழுல இருக்கு, அதனால உடனே ராகு கேது தோஷம் அப்படின்னு முடிவு பண்ணிக்கிறாதீங்க. அதே மாதிரி நிறைய திருமண தகவல் மையங்கள்லையும் அவங்களே இது ராகு கேது தோஷம் ஒதுக்கி வச்சிடுறாங்க. இப்படிலாம் கிடையாது. நிறைய விதி விலக்குகள் இருக்கு. இந்த விதி விலக்குகளை பார்க்காமல் ராகு கேது தோஷம் ஏழாம் பாவத்தில் அசுப கிரகங்கள் இருக்குது, அதனால இது தோஷம் பெற்ற ஜாதகம் என்று யார் ஒதுக்கினாலும் சரி, ஒதுக்கியவர்களுக்கு பாவம் சேரும். சரியாக கணித்து சரியாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள் பெற்றோர்களும். நன்றி, வாழ்த்துக்கள். pandit MGP 42 வருட ஜோதிட அனுபவ ஆராய்ச்சியாளர்.